தித்திக்கும்திருப்புகழ் 99 அருணகிரிநாதர். பனியின் விந்துளி போலவே கருவின் உறும் அளவில் அங்கொரு சூசமாய் மிளகு துவர் பனை தெனங்கனி போலவே பல கனியின் வயிறாகி பருவமும் தலை கீழாய் நழுவி நில மருவி ஒன்பது வாசல் சேருருவமுள பதுமையின் செயல் போலவே வழிகயிரின் உடன் நாடி மனவிதம் தெரியாமலே மலசலமோடு உடல் நகர்ந்தழிய ஆரியே அணைமுலையின் மயமயின்று ஒரு பாலனாயிகமுடைய சொல் மேவி வடிவமுன் செய்த தீமையால் எய்யும் முனையும் மரமறந்து அகமீது போய் தின தினமும் மனமழிந்து உடல் நாரினே நின உனது கழல் தாராய். தனன தந்தன தானன தனனன தனன தந்தன தானன தன தனன தினன திந்தன தீததோ திகுத ததிகு தகுத குந்ததி தாகுதோ என முழவு வளை பேரி தவில் கணம் பறை களமோடு இமிலை தோணி இனம் முழங்கெழு வேலை போல அதிர பொறு சமர்முகங்களில் மேவியே விருது சொல்லும் அவுணோர்கள் சினமழிந்திட தேர்கள் தோலரிபரிகள் குருதியன் திசை மூடவே அலகை நரி சிறையினம் களி கூறவே நகை அருளி விடும் வேலா. சிவன் மகிழ்ந்தருள் ஆனை முகன் மருவி மனம் மகிழ்ந்தருள் கூறவே கைலை மகிழ் திகழ் குறிஞ்சியின் மாதுமால் மருவு புகழ் பெருமாளே.